வேல் முருகா மால்மருகா வா வா சண்முகா, கால் பிடித்தோம் காத்தருள வா வா சண்முகா. வேல் முருகா மால்மருகா வா வா சண்முகா, கால் பிடித்தோம் காத்தருள வா வா சண்முகா. நால்வேத பொருளானாய் நாதா சண்முகா, நல்லதெல்லாம் உன்பால் கொண்டாய் நாதா சண்முகா. செல்லமாக சிவையணைக்கும் சேயே சண்முகா, செங்கதிர்வேல் தாங்கிய என் தேவா சண்முகா. வேல்முருகா மால்மருகா வா வா சண்முகா, கால் பிடித்தோம் காத்தருள வா வா சண்முகா. ஆறு படை வீடுடையாய் ஆண்டவா சண்முகா, ஆனந்தமே அற்புதமே ஆண்டவா சண்முகா. தேறுதலை தருபவனே தேவா சண்முகா, சிங்கார ஓங்கார சீலனே சண்முகா. வேல்முருகா மால்மருகா வா வா சண்முகா, கால் பிடித்தோம் காத்தருள வா வா சண்முகா. நாறுமாலை அணிந்த அணிமார்பா நாயகா சண்முகா, நாதபிந்து கலாதீத நாயகா சண்முகா. ஏறுமையில் வாகனனே ஏந்தலே சண்முகா, நீரணிந்தார் வினை போக்கும் நீதனே சண்முகா. வேல்முருகா மால்மருகா வா வா சண்முகா, கால் பிடித்தோம் காத்தருள வா வா சண்முகா. பாடும் பணி தந்திடுவாய் பண்டிதா சண்முகா, பக்தருடன் கூட்டிடுவாய் முக்தனே சண்முகா. ஆடும் சேவர் கொடியழகா ஆண்டவா சண்முகா, அடியாருள்ள குகை அமர்ந்த ஆனந்தா சண்முகா. வேல்முருகா மால்மருகா வா வா சண்முகா, கால் பிடித்தோம் காத்தருள வா வா சண்முகா. வீடும் நாடும் நின்றிரு தோள் வேண்டினேன் சண்முகா, வீரன் சூரன் உடல் கிழித்த வேலனே சண்முகா. ஓடும் மனம் உனை நாட ஆடிவா சண்முகா, ஒருவனே என் வினை அறுத்த உத்தமா சண்முகா. வேல்மருகா மால்மருகா வா வா சண்முகா, கால் பிடித்தோம் காத்தருள வா வா சண்முகா. எல்லையில்லா ஆனந்தனே ஏகாந்தா சண்முகா, எங்கும் நிறை அன்புருவே ஏ முருகா சண்முகா. தில்லையிலே ஆடும் தேவி பாலகா சண்முகா, திருட்டுத்தனமாய் குறக்கொடியை கொண்டவா சண்முகா. வேல்மருகா மால்மருகா வா வா சண்முகா, கால் பிடித்தோம் காத்தருள வா வா சண்முகா. தொல்லையெல்லாம் கடந்த பதம் தந்திடாய் சண்முகா, தோத்தரித்தோம் எங்கள் முன்னே வந்திடாய் சண்முகா. கல்லை ஒத்த மனமுருக கருணை செய்ம சண்முகா, கல்லன சிலம்பொலிக்க ஓடிவா சண்முகா. வேல்முருகா மால்மருகா வா வா சண்முகா, கால் பிடித்தோம் காத்தருள வா வா சண்முகா. கால் பிடித்தோம் காத்தருள வா வா சண்முகா.